அதாவது என்னென்னா, நம்ம வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, எல்லாரையும் வந்து கொஞ்சம் நல்லாவும் நம்பிடுவோம், நம்பி வந்து மாட்டிக்குவோம். இதே வேலை தான். நம்ம வந்து ஒரு சில நேரங்கள் வந்து நம்ம நம்ம ஹானஸ்ட்டாக நம்பிக்கையாக இருக்க போக அந்த இடத்துல நம்ம ஏமாளி ஆயிடுறோம் சில நேரங்களில். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறோம், நம்ம முடியல நம்ம செஞ்சு கொடுக்குறோன்னா அதை ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நான் அறிந்த வரையில் மரணத்திற்காக அவர்கள் அதிகம் ஓலமிடுவதில்லை, கதறி அழுவதில்லை. காரணம், அவர்களுடைய பகுத்தறிவு தெளிவாக சொல்லிவிட்டது. மரணம் தவிர்க்க முடியாதது என்று. அந்த சமூகத்தில் தான் அறிவாளிகள் அதிகம் என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். வைதிக மத நம்பிக்கையும் அந்த சமூகத்தில் தான் அதிகம். அவர்கள் இன்ப துன்பங்களை சமமாக கரு கருதுவதை பார்க்கும்போது மத நம்பிக்கையுள்ள பகுத்தறிவு வாழ்க்கையில் எவ்வளவு நிம்மதியாக ஓட்டிச் செல்கிறது என்பது புரிகிறது. இதில் என்னன்னா, ஒரு லைன் விட்டுட்டேன். பிராமண வீடுகளில் ஒருவர் இறந்து போனால் உடனே அந்த சடலத்தை திண்ணையிலோ அல்லது வெளி வரா வரா வராந்தாவிலோ தூக்கி கொண்டு வந்து போட்டு விடுகிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தெரிஞ்ச வரைக்கும் வந்து மரணத்திற்காக அவங்க அதிகமாக வந்து சத்தம் போடுறதோ கதறி அழுறதோ இல்லை. ஏன்னா மரணம் விதிக்கப்பட்டதுன்னு அவங்களுக்கு முதலே தெரிஞ்சிருச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.